கலைஞருக்கு மரீனாவில் இடம் வாங்கி கொடுத்தது ஐயா ராமதாஸ். 2006 எலெக்ஷனில் திரு கலைஞர் அவர்கள் வெற்றி பெற்றதும் திரு ராமதாஸ் ஐயா அவர்களால் தான். இது மாதிரி பல இதில் இருக்காங்க.
இல்லை, அப்படியே போகிற போக்கில் இன்னொன்று சொல்லலாம்.
கிட்டத்தட்ட 108 ஆம்புலன்ஸ் வந்ததும்
கலைஞர் கருணாநிதி அவர்களை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தினதும் ராமதாஸ் தான் ஒரு சேர்த்து வேணால் சொல்லலாம். கலைஞரை நீங்கள் தான் முதலமைச்சராக்கினீங்க 2006லன்னு சொல்லியில்ல. அவ்வளவு பெரிய கிங் மேக்கராக இருக்கக்கூடிய நீங்கள் ஐயா ராமதாஸ், நீங்களே முதலமைச்சர் ஆயிட வேண்டியதானே? ஏன் போய் தொங்குறீங்க? எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் தொங்குறீங்க, பாஜகட்ட போய் தொங்குறீங்க, அங்கே மோடிகிட்ட போய் தொங்குறீங்க.
குறிப்பாக
நான் எனக்கு நீ ஏன் தொங்கு சதியா இருக்க? நீ ஏன் துணை மாப்பிள்ளையா இருக்க? நீ மாப்பிள்ளையாக வேண்டியதுதானே? நீ ஏன் முதலமைச்சராக வேண்டியதுனப்பா? நீங்க திருச்சியை தாண்டாத ஆளுங்க. அது தென்கோடியிலிருந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய அலையை உருவாக்கக்கூடிய அரசியல் இயக்கம் திமுக. நீங்க வந்து சுண்டலி வந்து சிங்கத்துக்கு வந்து சவால் விடுறது மாதிரி உங்க கட்சி என்னங்கய்யா? வட மாவட்டங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் சமூக வாக்கு வங்கி வச்சிருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு வந்து நம்பகத்தன்மை இழந்திருக்கு. நீங்க பக்கத்து தெருவில் இருக்கிறவனையே வந்து பட்டியலின சகோதரனையவே அந்நியராக பார்க்கக்கூடிய நீங்க, பிற சமூகங்களையே பிற சாதிகளையே அந்நியராக பார்க்கக்கூடிய நீங்க என்ன அரசியல் செஞ்சு நீங்க எப்படி வர முடியும்? நாங்கள் தான் முதலமைச்சராகணும் கலைஞரை, நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோம்னா நீங்க தனித்து நின்று வெற்றி பெற்று காட்டுங்க. காட்டி விட்டு நீங்க இதெல்லாம் பேசுங்க. நீங்க திமுகவை வென்று காட்டுங்க. நீங்க நான் சவால் பண்றேன்.
பதவி வரும்போது பணிவு வேண்டும், பணிவு இருக்கும்போது அறிவு இருக்க வேண்டும். இது எதுவுமே திரு ஸ்டாலின் அவர்கள் இல்லை. இனியாவது அவர் கற்றுக்கணும் அப்படின்றார்.
இது போன்ற வார்த்தையை வந்து நீங்கள் கடந்த காலங்களில் ஜெயலலிதா போன்ற தலைவரிடத்திலே சொல்ல முடியுமா? நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஜெயலலிதா, நீங்கள் அறிக்கை விட்டுருக்கலாம் நீங்கள். அப்போ இப்படிலாம் நீங்கள் பேசுவதன் மூலமாக நீங்கள் வந்து ஸ்டாலினை தான் நீங்கள் சிறுமைப்படுத்துறீங்க. ஸ்டாலின் யாரையும் சிறுமைப்படுத்தலை, முதலமைச்சரை நீங்கள் சிறுமைப்படுத்த வேண்டும் நினைக்கிறீங்க. அதில் வந்து நீங்கள் வம்புழுக்கிறது மூலமாக திமுக எதிர்ப்பை வந்து நாங்கள் வலிமையாக காட்டுகிறோம் என்று சொல்வதன் மூலமாக நீங்கள் பாஜக கூட்டணியிலே வந்து அதற்கான பலனை அறுவடை செய்வதற்கு ஒரு அரசியல் டிராமாவை நீங்கள் நடத்திட்டு இருக்கிறே தவிர இதிலேயே நீங்கள் ஒரு போலியான ஆளுங்கிறது உறுதியாகும். ஊர் ஊராக போய் தலித் அல்லாதவர் இயக்கம் நடத்தின நீங்கள் சமூக நீதி பேசுறீங்க, அம்பேத்கர் சிலையை திறந்தோங்கிறீங்க. உங்களுக்கு என்ன அரசியல் இருக்கிறது? உங்கள் அரசியலே ஜாதி அரசியல் இருக்கிறது. ஜாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த போராடுகிற நீங்கள் ஒரு நாளும் சமத்துவத்துக்கான அரசியலை பேசுகிற திமுகவை விமர்சிப்பதற்கான எந்த அருகதையும் உங்களுக்கு கிடையாது.
வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு தமிழ்நாடோட அரசியலில் பரபரப்பாக பேச வர்றது திரு ஸ்டாலின் அவர்களை பற்றி. மருத்துவர் ஐயாவை பற்றி சிறுமையில் பேசிட்டார் ஸ்டாலின் அப்படின்னு பாமகவே முழுக்க தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு மறியலும் போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டாரு, என்ன வருத்தத்தில் இருக்கார் ராமதாஸ்?
இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடமிருந்து மின்சாரம் பெறுவதற்கான ஒப்பந்தத்திலே முறைகேடு நடந்திருக்கிறது. அது ஏறத்தாழ 2200 கோடி வரைக்குமான முறைகேடு நடந்திருப்பதாக அமெரிக்க நீதிமன்றத்திலே அதனுடைய அந்த ஆவணங்களை காட்டி பல மோசடிகள் நடந்திருப்பதான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதை ஒட்டி எந்தெந்த மாநிலங்களிலே அந்த மின் பகிர்மானத்திற்கான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது என்கிற அந்த இதை வந்து அறப்போர் இயக்கம் என்பது வெளியிட்டிருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையிலே பார்க்கிற போது தமிழ்நாடு, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் அந்த பட்டியலிலே வருகிறது. அதை பற்றி பேசுகிற போது அது வந்து 2020-21 2020-2021 வந்து அதிமுகவினுடைய ஆட்சி தான் வந்து இருந்தது. அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட ஒப்பந்தத்தை 2020-21 காலகட்டத்திலே போடப்பட்ட ஒப்பந்தத்திற்கான இதை வந்து முறைகேடு நடந்ததாக அன்று யார் அந்த அரசு சார்ந்த நிர்வாகத்திலே இருந்தவர்கள் யார் என்பது குறித்த ஒரு விசாரணை வேண்டும் என்பது குறித்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அதை பேசியிருக்கிறார். இதற்கான உரிய ஆதாரம் என்பது இதுவரைக்கும் வந்து வெளிப்படுத்தப்படவில்லை. ஒரு தவறு நடந்திருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் அந்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரம் என்ன இருக்கிறது, அதற்கான அந்த தவறு நடந்ததற்கான முகாந்திரம் என்ன இருக்கிறது என்பது குறித்த ஒரு விளக்கம் வந்து எப்பொழுதுமே தேவைப்படும். போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லிட்டு போகிறது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து அறிக்கை விடுவதற்கு பயன்படலாம். அரசியலிலே வந்து அதை உண்மைப்படுத்துவதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு நிச்சயமாக அதற்கு வாய்ப்பே இல்லை. அது மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களும் அதற்கான வாய்ப்பு வந்து எதுவுமே இல்லை, முறைகேடுகள் எதுவும் நடக்கலை, அது பொதுவாகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, பர்டிகுலராக எதுவும் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். இதை குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களிடத்திலே கேட்டபோது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வந்து எப்பொழுதுமே எதையாவது அரசின் மீது ஒரு குறை சொல்லிக் கொண்டிருப்பது ஒரு வாடிக்கை என்பதை மனதில் வைத்துக்கொண்டு அவருக்கு வேறு வேலை இல்லை என்று சொல்லிட்டார்.
கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 7 கோடி மக்கள் இருக்காங்க. 7 கோடி மக்களுக்கும் முதலமைச்சர் தான் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சர். மக்கள் கேள்வி கேட்கறதுல என்ன தவறு?
இல்லை, அதற்கான பதிலை மின்சாரத்துறை அமைச்சர் வந்து தெளிவுபடுத்தி விட்டார். செந்தில் பாலாஜி அவர்கள் தெளிவுபடுத்திட்டாரு. அது வந்து என்னன்னா தொடர்ச்சியாக வந்து அதாவது ஒரு அரசை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் என்ன கேட்கிறேன், அதிமுக ஆட்சி காலத்தில் தான் இது நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? எடப்பாடி பழனிசாமி பார்த்து நீங்கள் கேள்வி கேட்கணும்.
இல்லை, அதானி தமிழகத்தில் வந்து திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்துட்டு போயிருக்காரு. இதுதான் அங்கே விமர்சனமாக எடுத்தது. குறிப்பாக அதுவும் அமெரிக்காவில் தமிழ்நாட்டோட மானம் கப்பல் ஏறுது அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. ஏன்னா தமிழ்நாட்டிலையும் அந்த முறைகேடு நடந்திருக்காதான் அமெரிக்காவில் வர செய்திகள் சொல்லிட்டு இருக்கு. இதுதான் அவர் கேள்வியை கேட்டார்.
இல்லை, அதாவது கௌதம் அதானியை வந்து தொழில் சார்ந்து ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திக்கவே கூடாது என்று இல்லை. அதன் வழியாக ஏதாவது முறைகேடு நடந்திருந்தால் அந்த முறைகேட்டுக்கான ஆதாரங்கள் இருந்திருந்தால் எதிர்க்கட்சிக்காரர்கள் வந்து கேள்வி கேட்பதுங்கிறது ஜனநாயகத்தில் வந்து ஒரு இயல்பான ஒன்று. எதுவுமே நடக்காதப்ப சந்தித்ததையே வந்து ஏதோ ஒரு பெரிய வந்து ஒரு பிரச்சனையாக மாற்றுவது அப்படிங்கிறப்ப, ஏன்னா தொழில் வளர்ச்சி சார்ந்து எல்லா காலகட்டத்திலையும் காங்கிரஸ் காலகட்டத்தில் வந்து டாடா போன்ற நிறுவனங்கள் வந்து வளர்த்துருக்காங்க. எல்லா காலகட்டத்திலையுமே தொழில் வளர்ச்சி சார்ந்து தனியார் நிறுவனங்களுடைய வளர்ச்சி என்பது எல்லா காலத்திலையும் உள்ளது. அதை அரசியலுக்கு தவறாக அதிகார துஷ்பிரயோகம் செய்வதைத்தான் நம்ம தவறுன்னு செய்கிறோமே தவிர, தொழில் முனைவோர்களே தோன்றக்கூடாது, தொழில் அதிபர்களே இருக்கக்கூடாது, அதானி இருக்கக்கூடாது, டாடா இருக்கக்கூடாது என்றெல்லாம் நம்ம எதையுமே பேச முடியாது யதார்த்தத்தில். ஏன்னா இங்கே கம்யூனிசம் பேசக்கூடிய தோழர்கள் கூட ஒரு நிறுவனம் இருந்தால் தான் அவங்க அந்த உரிமைக்காக போராட முடியும். ஒரு சாம்சங்னு ஒரு நிறுவனம் இருந்தால் தான் எங்களுக்கான அந்த தொழிலாளர்களுக்கான உரிமை வேண்டும் என்று போராட முடியும். ஒரு நிறுவனமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிறுவனங்களே தோன்றலை, யாருமே தொழில் செய்ய முன் வரலைன்னா முதலாளி இல்லைன்னா தொழிலாளர்களும் கிடையாது. அப்போ நம்ம வந்து என்னன்னா, தவறு நடக்கும் பட்சத்தில், அதிகார துஷ்பிரயோகம் நடக்கும் பட்சத்தில் அதற்கு கேள்வி எழுப்பதற்கான அதிகாரம் அல்லது உரிமை வந்து
இது ராமதாஸ் மட்டும் கேட்கல சார், சீமான் அவர்களும் கேள்வி கேட்டிருக்காரு. எதுக்கு அதானி வந்து முதலமைச்சர் சந்தித்து போயிருக்காரு? இல்லை, இப்போ ஒரு தனிப்பட்ட மனிதரை சந்தித்து போவதில் கேள்வி கிடையாது. இங்கே சந்தித்தது வந்து ஒரு முதலமைச்சரை, அவர் நாட்டுக்கு மக்களுக்கும் பதில் சொல்லணும் இல்லையா?
ஆமாம், நிச்சயமா பதில் சொல்லணும்.
அந்த இடத்துல அவர் முதலமைச்சர் இருக்கார்.
இல்லை
அதே அந்த கேள்வியை தான் என்ன, ஏன் என்ன உங்களுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்புன்னு கேட்டுருக்காங்க. அதை போகிற போக்கில் ராமதாஸ் அவர்கள் அறிக்கையை வந்து ஒரு போகிற போக்கில் பார்த்துட்டு போக முடியாது இல்லையா?
இல்லை, அதை கேட்பதற்கான யோக்கியதை முதல்ல வேண்டும். அவங்க பாஜக கூட்டணியில இருந்து கொண்டு அதானியால் இல்லைங்க, அதானிக்கு முழுக்க முழுக்க வந்து தனியார் துறைமுகங்களை வந்து அவர்கள் வந்து விட்டு கொடுப்பதில் இருந்து இந்தியாவினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாவற்றையுமே தனியார் மயமாக மாற்றி அதானிக்கு கைமாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இது இருக்கிறது என்று நாடாளுமன்றத்திலே பலமுறை விவாதிக்கப்பட்டு விட்டது.
இல்லை, என்ன யோகியத்தில் இல்லை
அந்த கூட்டணியில இருந்துக்கிட்டு நீங்க தமிழ்நாடு அரசை வந்து குற்றச்சாட்டு சொல்றதுன்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க எப்பவுமே என்ன செய்யறாங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. நீங்கள் என்றைக்காவது வந்து மத்திய அரசாங்கத்தை பார்த்து அதானிக்கும் இந்த மத்திய அரசாங்கத்துக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நீங்க வந்து என்றைக்காவது anbumani ramadoss கேட்டிருப்பாரா? மருத்துவர் ராமதாஸ் கேட்டிருப்பாரா? இந்த சூரிய ஒளி மின்சாரத்திற்கான ஒப்பந்தம் போடப்பட்டதற்கு அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது. அப்ப நீங்க வந்து இடஒதுக்கீடை வந்து பெறுவதற்காக வேண்டி நீங்க எவ்வளவு காரியங்களை சாதித்து கொண்டவர்களாச்சே. நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்து அந்த கேள்வியை கேட்பீங்களா? அப்ப நீங்க என்ன நோக்கத்திற்காக இதை முன்வைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் அரசியல் நோக்கத்திற்காகத்தான் அதை முன்வைக்கிறீங்க. அதாவது தமிழ்நாட்டிலே வந்து அதாவது இந்தியா கூட்டணி வலிமை பெற்றதற்கு பின்பு தமிழ்நாடு அதற்கு ஒரு முன்னோடியாக திகழ்கிறது. 40க்கு 40 புதுச்சேரியை சேர்த்து 39+1 வெற்றி பெற்று விட்டார்கள். இவர்களால் வந்து வெற்றி பெற முடியவில்லை. இவர்கள் தேர்தல் அரசியல் கணக்கு என்பது ஏறத்தாழ வந்து பாமகவிற்கு இது ஒரு தேய்பிறை காலமாக இருக்கிறது, ஒரு இலையுதிர் காலமாக இருக்கிறது. அவர்கள் வந்து வெறும் சமூக வாக்கு வங்கியை வைத்து அடுத்த கட்டத்திற்கு நகர முடியவில்லை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது வந்து இப்போ பாருங்க, முன்னாடிலாம் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்லாம் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கூட்டணியில் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு திருமாவளவனுடைய கோரிக்கையை தான் anbumani ramadoss பேச வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு இப்போ அரசியலில் வந்து போக்கிடம் கிடையாதுங்கிற இடம் வந்திருக்கிறது. அப்போ திருமாவளவன் வந்து ஒருவேளை அந்த கூட்டணியை விட்டு வெளியேறினால்தான் நம்ம திமுகவுக்கு போக முடியுங்கிற நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. திருமாவளவன் அந்த கூட்டணியிலே உறுதியோடு இருக்கிறார் என்கிற காரணத்தினால அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த அதிருப்தி இருக்குல்ல, அதை வந்து என்ன செய்யறதுன்னா மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை பூராமே மாநில அரசை பார்த்து கேட்கறது. அதில் அன்புமணி ராமதாசுடைய ஒரு மிகப்பெரிய தந்திரம் இருக்கிறது. என்எல்சிக்கு வந்து நிலங்கள் வழங்கப்பட்டது, அதுக்கான பணம்லாம் கொடுக்கப்பட்டது. அது கொஞ்ச நாள் விவசாயம் நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அவங்க கேட்டதுக்காக நாங்கள் தேவைப்படும் போது நிலத்தை மீண்டும் கையகப்படுத்துவோம், அது வரைக்கும் நீ வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கங்க என்று ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் மாதிரி என்எல்சிக்கும் அந்த பகுதிசார் மக்களுக்கும் ஒரு இதில் வந்து விவசாயம் பண்ணாங்க. திடீர்னு ஏற்கனவே அதுக்கான காசை வாங்கிட்டாங்க. திரும்ப அந்த நிலத்தை கையகப்படுத்தணும்னு வரும்போது காவல்துறையினுடைய பாதுகாப்போட தான் ஒரு சாதாரணமாக ஒரு ஆக்கிரமிப்பு, ஒரு கடை ஆக்கிரமிப்பு இருக்குது, ரோட்டில் வந்து நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்துல இருக்குன்னா காவல்துறையின் முன்னிலையில தான் அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படும். இது வந்து வழக்கமான ஒரு வாடிக்கை. காவல்துறையினுடைய அனுமதியோடு அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் அதை செய்வாங்க. நிலத்தை கையகப்படுத்துகிற போது ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நெய்வேலியில் என்எல்சி முன்னாடி வந்து இதே anbumani ramadoss வந்து நடத்தி காட்டினார். அப்போ ஒரு வார்த்தை கூட மத்திய அரசாங்கம், அது மத்திய அரசு நிறுவனம், ஒரு வார்த்தை கூட மத்திய அரசுக்கு எதிராக எதுவுமே பேசலை. தமிழர்களுக்கு வேலை தரவில்லை வந்து பண்ருட்டி வேல்முருகன் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் நெடுங்காலமாக சொல்கிறாங்க தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள்னு. அது மாதிரி எதுவுமே பேசாமல் என்எல்சி முன்னாடி நின்றுக்கிட்டு தமிழக அரசே நீ தான் வந்து எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அவர் பேசினார். அப்போ ரொம்ப தந்திரமாக அது நீட் தேர்வாக இருக்கட்டும், என்எல்சி பிரச்சனையாக இருக்கட்டும், மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகார எல்லைக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய அத்தனையுமே மாநில அரசின் மீது பழிசாட்டுவதற்கு அவர்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற கோபம்தான் அவருக்கு வேற வேலை இல்லைங்கிற ஒரு வார்த்தையால் அவர் முடிச்சிருக்கிறார் முதலமைச்சர்.
இல்லை, நீங்கள் ஒரு குறிப்பிடுறது வந்து ராமதாஸுக்கு தகுதி இல்லை, முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்க தகுதி இல்லைன்னு ஒரு குறிப்பிடுறீங்க.
அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லையே.
ஆனால் நீ பாமக இந்த போகிற போக்கில் இந்த விஷயத்தை நாங்கள் விட்டுட்டு போக மாட்டோம், மன்னிப்பே கேட்டாகணும். திமுகவுக்கு ராமதாஸ் ஐயா அவர்கள் எவ்வளோ பல பல நன்மைகளை செஞ்சிருக்காங்க. குறிப்பாக ஒரு தனிப்பட்ட மனுஷன் இல்லை, ஒரு கட்சி வழிநடத்துகிறவர். குறிப்பாக சொல்லப்போனால் ராமதாஸ், anbumani ramadoss என்ன சொல்லியிருக்காருன்னா, கலைஞருக்கு மரினாவில் இடம் வாங்கி கொடுத்தது ஐயா ராமதாஸ். 2006 எலெக்ஷனில் திரு கலைஞர் அவர்கள் வெற்றி பெற்றதும் திரு ராமதாஸ் ஐயா அவர்களால் தான். இது மாதிரி பல இதில் சொல்லியிருக்காரு.
இல்லை, அப்படியே போகிற போக்கில் இன்னொன்று சொல்லலாம்.
கிட்டத்தட்ட 108 ஆம்புலன்ஸ் வந்ததும்
கலைஞர் கருணாநிதி அவர்களை அரசியலுக்கு அறிமுகப்படுத்தினதும் ராமதாஸ் தான் ஒரு சேர்த்து வேணால் சொல்லலாம். இது எவ்வளவு அபாண்டமான ஒரு பொய். அவர் வந்து அரசியலில் வந்து அவர் வந்து 1954ல இருந்து அவர் அரசியலில் மிக தீவிரமாக இயங்கி வரக்கூடிய ஒரு கலைஞர் அவர்கள். நீங்கள் வந்து 90களுக்கு பின்பு தான், 89ல் ஏற்பட்ட அந்த சம்பவங்களுக்கு பின்பு தான், வன்னியர் கலவரத்தில் துப்பாக்கி சூட்டுக்கு பின்பு தான் உங்களுக்கான அரசியலே தொடங்குறது. நீங்கள் 90க்கு பின்னாடி தொடங்கின அரசியல்வாதி நீங்கள். அவர் 67 அண்ணா முதலமைச்சராகி அவர் மறைந்த 69ல் இருந்து அவர் முதலமைச்சராக இருந்தவர். அவருடைய அரசியலுக்கும் உங்களுடைய அரசியலுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது முதல்ல.
அவர் கை காட்டலைன்னா மரீனாவில் இடம் கிடைச்சிருக்காதுன்னு சொல்கிறாங்க.
உங்களுக்கு சமூக நீதியை இருங்க, சமூக நீதி என்ன ஒரு வழக்கு போட்டாங்க, அந்த வழக்கை வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். கஸ்தூரி வந்து கைது செய்யப்பட்டாங்கல்ல சமீபத்தில், திரைப்பட நடிகை அவதூறாக பேசி தெலுங்கு மக்களை அவதூறாக பேசி கைது செய்யப்பட்டாங்கல்ல. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்னோட குழந்தை வந்து ஸ்பெஷல் சைல்டாக இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க, பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் கருணை அடிப்படையில் ஏதாவது பார்த்து செய்யுங்க எஜமானே அப்படின்ட்டு நீதிபதிகிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சு தெரியுமா? காவல்துறை வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கல. அவங்க வந்து தமிழ்நாடு அரசு வந்து மறுப்பு தெரிவித்திருந்தால் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்காது. தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்க தெரியுமா? கருணை அடிப்படையில் மறுப்பு தெரிவிக்காமல் விட்டுட்டாங்க. உடனே வந்து அது கஸ்தூரிக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. இதை கஸ்தூரி எங்கேயுமே சொல்லலை, நல்ல அடிப்படையில் செஞ்சாங்கல்ல, அதே தான் இவங்களும் செஞ்சுருக்காங்க.
ஒரு நல்ல அடிப்படை.
ஒரு பெரிய மாபெரும் தலைவர், ஒரு வரலாற்று இயக்கத்தில் வந்து ஒரு மாபெரும் பங்களிப்பு செய்த ஒரு 5 முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மாபெரும் தலைவருடைய மறைவுக்கு மக்கள் எமோஷனலாக இருக்கும்போது வழக்கு போட்டோம்னா அந்த கோபம் பாமக மேலே திரும்புங்கிறதுக்காக அந்த வழக்கை அவங்க வாபஸ் போடுறாங்க. இதுதானங்க இது. இப்போ போலீஸ்காரன் அமைதியாக இருக்கிறதுன்னு சொல்கிறது மாதிரி தான் தமிழ்நாடு அரசு வந்து மௌனம் காத்தது மாதிரி தான் ஒரு செயலை செஞ்சுருக்காங்க. என்னமோ ஒரு தியாகம் பண்ணது மாதிரியே நாங்கள் தான் எல்லாமே வாங்கி கொடுத்தோம். நான் என்ன கேட்குறேன், கலைஞரை நீங்கள் தான் முதலமைச்சராக்குனீங்க 2006லன்னு சொல்றீல்ல, அவ்வளவு பெரிய கிங் மேக்கராக இருக்கக்கூடிய நீங்கள் ஐயா ராமதாஸ், நீங்களே முதலமைச்சர் ஆயிட வேண்டியதானே? ஏன் போய் தொங்குறீங்க? எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் தொங்குறீங்க, பாஜகட்ட போய் தொங்குறீங்க, அங்கே மோடிகிட்ட போய் தொங்குறீங்க.
குறிப்பாக
நான் எனக்கு நீ ஏன் தொங்கு சதியாக இருக்க? நீ ஏன் துணை மாப்பிள்ளையா இருக்க? நீ மாப்பிள்ளையாக வேண்டியதுதானே? நீ ஏன் முதலமைச்சராக வேண்டியதுனப்பா? ஏன் ஒவ்வொரு கட்சியிலையா போய் நீங்கள் தொங்கிட்டு கிடக்கிய? அப்போ உங்கள் தகுதி என்ன? நீங்கள் 5.4% வாக்கு வங்கி வச்சிருக்கிற நீங்கள் 30% மேலான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய கட்சிகளை வந்து நீங்கள் வந்து இலக்காரமாக பேசுனீங்க. நான் என்ன கேட்குறேன், திண்டிவனம் தாண்டா உங்களுக்கு கட்சி கிடையாதுங்கிறது உங்களுக்கே தெரியும். நீங்கள் திருச்சியை தாண்டாத ஆளுங்க. அது தென்கோடியிலிருந்து இந்தியா முழுக்க ஒரு பெரிய அலையை உருவாக்கக்கூடிய அரசியல் இயக்கம் திமுக. நீங்கள் வந்து சுண்டலி வந்து சிங்கத்துக்கு வந்து சவால் விடுறது மாதிரி உங்கள் கட்சி என்னங்கய்யா? வட மாவட்டங்கள்ல உங்களுக்கு கொஞ்சம் சமூக வாக்கு வங்கி வச்சிருக்கீங்க, அதுவும் உங்களுக்கு வந்து நம்பகத்தன்மை இழந்திருக்கு. நீங்கள் சாதி மோதல்களை வந்து பட்டியலின சகோதரன் அவன் பாட்டாளியா இருக்கிறவன், உழைப்பாளியா இருக்கிறவன், அவனை வந்து ஆணவ படுகொலை செய்கிறதும், கூலிங் கிளாஸ் போட்டால் எங்கள் வீட்டு பொம்பளையெல்லாம் பொண்ணுங்கெல்லாம் கிளம்பி போயிடுவாளுகன்னு சொல்லி கேவலமான கல்யாண புரோக்கர் வேலை பார்க்கறது, கல்யாண மாலை நடத்துறதுக்கும் ராமதாஸ் கட்சி நடத்துறதுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு தெரியலை. பேசாமல் கல்யாண மாலையில் கொண்டு வேணா உட்கார வைங்க, எந்த பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அவங்க பேசுகிறாங்க. இதுவா அரசியல்? உங்கள் சமூக நீதி அரசியல் சந்தி சிரிக்குது. நீங்கள் வந்து உறுதிப்படுத்தப்படாத உண்மையற்ற தகவல்களை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஏன் கௌதம் அதானியை நீங்கள் ஏன் பார்த்திய, நீங்கள் அதை பண்ணி அதெல்லாம் போய் நீங்கள் மோடிட்ட கேளுங்க. அதானி தான் ஓனர் மோடிக்க, அங்கே போய் கேளுங்கப்பா, நீங்கள் கேளுங்க. அங்கே போய் கேட்டுட்டு நான் நாட்டை சீரழிச்சதுக்கு இவ்வளவு பிரச்சனைகளுக்கு காரணமாக 2200 கோடி மோசடி செய்த அதானியை கைது செய்ய வேண்டும்னு நீங்கள் பேசுங்க பாப்பா. நீங்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களே, anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பேசுவதற்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கானா?
ஆனால் அவங்க
ஒன்றுமே கிடையாதுல்ல. அப்போ நீங்கள் மாநில அரசை வந்து டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி திட்டமிட்டு ஒரு அவதூறு பரப்பணுங்கிறதுக்காக அதானியை எதுக்கு ஸ்டாலின் மறைமுகமாக செஞ்சாரு? மறைமுகமாக செஞ்சதுக்கு ஆதாரம் கொடுங்கப்ப.
ஒரு ஆதாரம் கிடையாது. எல்லாவற்றையுமே போகிற போக்கில் வந்து ஒரு வதந்தியை விதைத்து விடுவது, அந்த வதந்தியை விதைத்து விட்டுட்டு சமூகத்தில் பதட்டத்தையும் கலவரத்தையும் உருவாக்கியதை தவிர, ஆணவ படுகொலைகளை செய்ததை தவிர, வன்னிய மக்களினுடைய உரிமை போராட்டத்தில் அவர்கள் உயிர் தியாகம் பண்ணி சமூக நீதியை வழங்கியதே கலைஞர் கருணாநிதியே. அவர் ஆட்சி காலத்துல தான், எம்ஜிஆர் காலத்துல தான் துப்பாக்கி சூடு நடந்துச்சு. கலைஞர் காலத்துல தான் உங்களுக்கான இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. நீங்க தான் நன்றியோடு இருக்கணும் கலைஞருக்கு. நீங்க என்னமோ கலைஞரை நாங்க தான் முதலமைச்சர் ஆக்கணும்னா இதெல்லாம் வேடிக்கையான விஷயம் இல்லையா? 5.4 வச்சுக்கிட்டு
இல்லை, ஆனால் thangar bachan, பாமக சார்ந்த thangar bachan அப்படி குற்றம் சாட்டல. அதிகாரத்தில் இல்லாத ஒரு ஆளுமை ஐயா ராமதாஸ், மருத்துவர் ராமதாஸ். அவர் இல்லைன்னா இந்த 6% வந்து வாங்கியிருக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு ஆளுமையை வந்து முதலமைச்சர் இழிவாக பேசுறதை சகிக்க முடியாது அப்படின்னு விமர்சிக்கிறார்.
அதை நான் என்ன சொல்றேன்னா, முதலமைச்சராக இருக்கிற ஆணவத்தில் தான் ஸ்டாலின் அவர்கள் இப்படி பேசிட்டார் நீங்கள் சொல்லியல. நீங்களே முதலமைச்சராங்க, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு முதல் பக்கத்தில் நாளிதழ் விளம்பரம் கொடுத்தியல்ல, நீங்களே முதலமைச்சராகி தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டுங்க, உங்கள் வலிமையை மக்கள்கிட்ட நிரூபிங்க. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு சொல்கிற நீங்கள், மற்றவன்லாம் அந்நியர்னு யாரை சொல்கிறான்? பாகிஸ்தான்காரன், பங்களாதேஷ்காரன், சீனாக்காரன் எல்லாம் அந்நியருங்கிறான். பக்கத்து தெருவில் இருக்கிறவனையே வந்து பட்டியலின சகோதரனையவே அந்நியராக பார்க்கக்கூடிய நீங்கள், பிற சமூகங்களையே பிற சாதிகளையே அந்நியராக பார்க்கக்கூடிய நீங்கள் என்ன அரசியல் செஞ்சு நீங்கள் எப்படி வர முடியும்? நாங்கள் தான் முதலமைச்சராகணும் கலைஞரை, நாங்கள் தான் எல்லாம் செஞ்சோம்னா நீங்கள் தனித்து நின்று வெற்றி பெற்று காட்டுங்க. காட்டி விட்டு நீங்கள் இதெல்லாம் பேசுங்க. நீங்கள் திமுகவை வென்று காட்டுங்க. நீங்கள் நான் சவால் விடுறேன்.
திரு அன்புமணி அவர்கள் இன்னொரு ஒரு பதிவை சொல்லியிருக்கார். பதவி வரும்போது பணிவு வேண்டும், பணிவு இருக்கும்போது அறிவு இருக்க வேண்டும். இது எதுவுமே திரு ஸ்டாலின் அவர்கள் இல்லை, இனியாவது அவர் கற்றுக்கணும் அப்படின்றார். இதை எப்படி பார்க்குறீங்க?
மருத்துவக் கல்லூரி முறைகேடு, உத்தரப்பிரதேசங்களில் வட மாநிலங்களுக்கான மருத்துவக் கல்லூரி முறைகேட்டில் முக்கியமான வழக்கு இருக்கிறது சிபிஐயில் anbumani ramadoss மேலே. அதை காட்டி மிரட்டித்தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்தார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது குறித்து என்றைக்காவது ஒரு பதில் பேசியிருக்கிறாரா? பணிவோடு இருப்பது என்ன என்று ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாடம் நடத்துகிறாரு. பணிவுக்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. இது வந்து ஒரு கருணைமிக்க அரசு. காலை உணவு திட்டத்தில் தொடங்கி ஒவ்வொரு பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு அரசாங்கமாக இது நடந்து கொண்டே இருக்கிறது. இது பெண்களுக்கான அரசாக இருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசாங்கம் இருக்கிறது, சிறுபான்மை மக்களுக்கான காவல் அரணாக இது இருக்கிறது. அதனால இந்த அரசாங்கத்தை பார்த்து, இந்த ஆட்சியினுடைய இதை பார்த்து நீங்கள் வந்து பணிவோடு இருக்கணும்னா, அவர் என்றைக்கு வந்து ஜெயலலிதா மாதிரி ஆணவத்தோடு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? ஒரே நாளில் வந்து ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு 1.5 லட்சம் பேரை வேலையை விட்டு தூக்குனாங்களே, டெஸ்மா சட்டம்லாம் போட்டாங்களே, அந்த மாதிரி ஏதாவது அராஜகம் பண்ணியிருக்கிறாங்களா? பணிவை பற்றி யார் பேசுகிறது? தருமபுரியில் 3 ஊர்களை கொளுத்தி நீங்கள் வந்து அந்த பட்டியலின சகோதரர்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து சூறையாடிய நீங்கள், ஊர் ஊராக போய் தலித் அல்லாதவர் இயக்கம் நடத்தின நீங்கள் சமூக நீதி பேசுறீங்க, அம்பேத்கர் சிலையை திறந்தோங்கிறீங்க. உங்களுக்கு என்ன அரசியல் இருக்கிறது? உங்கள் அரசியலே ஜாதி அரசியல். உங்களுக்கு ஜாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த போராடுகிற நீங்கள் ஒரு நாளும் சமத்துவத்துக்கான அரசியலை பேசுகிற திமுகவை விமர்சிப்பதற்கான எந்த அருகதையும் உங்களுக்கு கிடையாது.
மூத்த அரசியல்வாதி, சிறுமையாக பேசிட்டாரு. திரு ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்குது. மன்னிப்பு கேட்பாரா?
இது போன்ற வார்த்தையை வந்து நீங்கள் கடந்த காலங்களில் ஜெயலலிதா போன்ற தலைவரிடத்திலே சொல்ல முடியுமா? நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் ஜெயலலிதா, நீங்கள் எங்கேயாவது அறிக்கை விட்டுருக்கலாம் நீங்கள். அப்போ இப்படிலாம் நீங்கள் பேசுவதன் மூலமாக நீங்கள் வந்து ஸ்டாலினை தான் நீங்கள் சிறுமைப்படுத்துறீங்க. ஸ்டாலின் யாரையும் சிறுமைப்படுத்தலை, முதலமைச்சரை நீங்கள் சிறுமைப்படுத்த வேண்டும் நினைக்கிறீங்க. அதில் வந்து நீங்கள் வம்புழுக்கிறது மூலமாக திமுக எதிர்ப்பை வந்து நாங்கள் வலிமையாக காட்டுகிறோம் என்று சொல்வதன் மூலமாக நீங்கள் பாஜக கூட்டணியிலே வந்து அதற்கான பலனை அறுவடை செய்வதற்கு ஒரு அரசியல் டிராமாவை நீங்கள் நடத்திட்டு இருக்கீங்களே தவிர இதிலேயே நீங்கள் ஒரு போலியான ஆளுங்கிறது உறுதியாகிறது.
சார், ஒட்டுமொத்தமாக இப்போ இன்றைய சூழல், இன்றைய அரசியல், ராமதாஸோட அரசியல் பயணம் எப்படி இருக்கும்?
அவருடைய அரசியல் வந்து இன்றைக்கு வந்து அந்த மதில் மேல் பூனை மாதிரி ஒரு அரசியல் இருக்கிறது. அவர் எந்த கூட்டணிக்கு போவது என்று தெரியவில்லை. ஏனால் அதிமுக கரை சேராது என்கிற ஒரு கல யதார்த்தம் இருக்கிறது. அங்கு போனாலும் தேர முடியாது. பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் முகமும் கிடையாது, முகவரியும் கிடையாது. அது தமிழ்நாட்டிலே கால் பதிக்கவே முடியாது என்று சொல்வதற்கு மட்டுமல்ல, பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் கால்களே கிடையாது. எங்கு போவது என்று தெரியாமல் திணறக்கூடிய ஒரு நிலையில் அவங்க இருக்கிறாங்க. திருமாவளவன் படிநிலையில் வளர்ச்சி பெற்ற ஒரு ஜனநாயகவாதியாக மாறி இருக்கிறார். அவர் ஒரு சாதி கட்சி தலைவராக இல்லாமல் ஒரு சமூக நீதியினுடைய அடையாளமாக அவர் மாறி நிற்கிறார். நீங்கள் சமூக நீதி பேசின நீங்கள் இன்றைக்கு சாதியம் என்கிற ஒரு குறுகிய வடிவத்தில் வந்து நீங்கள் நிற்கிறீங்க. அதனால் அரசியலிலே உங்களுக்கு ஒரு பின்னடைவான காலம் என்கிற காரணத்தினால தான் இது போன்ற விமர்சனங்களின் வழியாக நானும் இருக்கேன் பாரு, நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
நன்றி சார்.